தேசிய மருத்துவர் தினம், national doctors day, இந்தியாவில் ஜூலை ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் இந்தியாவின் புகழ்பெற்ற மருத்துவரும் மேற்கு வங்காளத்தின் முதல்வருமான டாக்டர் பிதன் சந்திர ராய், டாக்டர் பிதன் சந்திரா ராய் அவர்களின் நினைவில் கொண்டாடப்படுகிறது. அவர் தனது வாழ்க்கையை மருத்துவத்திற்கும் அரசியல் சேவைக்கும் அர்ப்பணித. டாக்டர் பி சி ராய் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி பிறந்தார் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதியே மறைந்தார். அவருடைய பிறந்த நாளும் மறைந்த நாளும் ஒரே தேதியில் அமைய அவர் பெற்ற மரியாதை மற்றும் மரியாதையின் அடிப்படையில் இந்த நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. பி சி ராய் மருத்துவராக மட்டுமின்றி சமூக சேவகராகவும் கல்வியாளராகவும் விளங்கினார். அவரது பங்களிப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இது இந்தியாவின் மிக உயரிய குடிமைப் பட்டமாகும். தேசிய மருத்துவர் தினம் மருத்துவர்களின் அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு மற்றும் தியாகங்களை கௌரவிக்கும் நாளாகும். இது அவர்களின் நில நிலையான அர்ப்பணிப்பு, தொழில்முறை நற்செயல்கள் மற்றும் நோயாளிகளின் நல்வாழ்வுக்கு வழங்கும் சேவைகளை பாராட்டுகிறது. இந்த தினம் மருத்துவர்களின் பெருமையை உணர்த்துவதற்கும் மக்களுக்கு அவர்கள் செய்யும் சேவைகளை பாராட்டுவதற்கும் நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. மருத்துவர்கள் அவர்கள் நாளாந்தம் சந்திக்கும் சவால்களை கடந்து மனிதாபிமானத்தை காப்பார் காப்பாற்றும் மிக முக்கியமான பணியை மேற்கொள்கிறார்கள். இந்த நாளில் மருத்துவர்களுக்கு நன்றி சொல்லும் பல நிகழ்ச்சிகள், மதிப்பளிப்பு விழாக்கள், சிறப்பு உரைகள் போன்றவை நடத்தப்படுகின்றன. மேலும் சமூகத்தில் மருத்துவர்களின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணிகளும் இடம்பெறுகின்றன.